சிட்டியோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் நம்ம முத்து அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வழக்கமாக ஒரு பாட்டிக்கு சாப்பாடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கான சாப்பாடை எப்பயுமே மீனா தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம முத்தும் கூட சேர்ந்து வந்திருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அந்த பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எதுக்குப்பா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது போக நீங்கள் என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவர் தாம்மா என்னோட கணவர் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம்மா இவர் தான் என்னோட மனைவி அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிறீங்க, அன்னைக்கு வந்து நேருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி கேட்கும்போது ஆமாம்மா அன்னைக்கு நீங்கள் வந்து அவரை பற்றி நல்ல விஷயங்கள் நிறையா சொன்னீங்களா, அதனால் அதை கேட்டு நான் மெய் மறந்து நின்றுட்டேன் அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவும் அதே விஷயத்த சொல்கிறாங்க. அன்னைக்கு நீங்கள் அவரை பற்றி நல்ல விஷயங்கள் நிறையா சொன்னீங்க அப்படின்றதுனால நானும் மெய் மறந்து கேட்டுட்டு நின்றுட்டேன், ஸோ அதனால தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை சொல்ல முடியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாங்கிட்டு வந்த சாப்பாடு அந்த தாத்தா பாட்டிகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ தாத்தா ரொம்பவே சோகமாக இருக்கார். என்ன தாத்தா ஏன் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லம்மா நேற்று கனவுல நீ வந்த அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறத கேட்டு மீனாவுக்கு ரொம்பவே ஷாக். என்னது நான் உங்கள் கனவுல வந்தனா, என்ன தாத்தா என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம்மா நேற்று நீ என் கனவுல வந்த, ஆனால் என்னன்னா நீ அழுதுகிட்டு இருந்தம்மா, அதுதான் என் மனசு வந்து கேட்கல, நீ சிரிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா கூட எனக்கு பிரச்சனை இருக்காது, ஆனால் நான் சொல்கிறேன் நீங்கள் அதையும் கேட்காம நீ அழுதுகிட்டே இருக்கமா, அதான் என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அதான் வழியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த விபூதியை கொடுக்குறாரு. மீனா முத்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாங்கி பூசிக்கிறாங்க. மீனாவுக்கு ஏற்கனவே சில பயம் தயக்கம் இருந்தது. ஏன்னா ரோஹிணி சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி இவங்க சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது ரெண்டும் சேர்ந்து இப்போ இன்னும் அவங்களோட பயத்தை ரொம்ப அதிகமாயிருச்சு. என்னங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை அவங்க மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. ஐயோ எங்கேயோ தப்பு நடக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோணுது. ஆமாங்க, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்க நம்ம மீனாவுக்கு. இது சாதாரணமாக முடிகிற பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனை காரணம் நீங்கள் சொல்லவே வேணாம், கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அந்த பிரச்சனை காரணம் ரோகிணியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் ரோகிணியா தான் இருக்க போறாங்க. சரி, இங்க தாத்தா கிட்ட பேசிட்டு பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அப்போ முத்து மீனா இவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன கான்வர்சேஷன் என்ன அப்படின்னா, என்னங்க என்ன இப்படி சொல்றாங்க, ரோகிணியும் இதே விஷயத்தை தான் சொன்னாங்க, இப்போ இவங்களும் இதே விஷயத்தை தான் சொல்றாங்க, பட் ஒன்னுக்கு ஒன் முரணா இருந்தா கூட பிரச்சனை கிடையாதே, ஒரே விஷயத்த ரெண்டு பேரும் சொல்லும் போது தான் என் மனசுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அப்போ முத்து வந்து தைரியம் சொல்றாரு, மீனா இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், நான் தான் உன் கூட இருக்கல, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கெட்டதும் வராது, நான் வரவிட மாட்டேன், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து வண்டியில ஏறி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நேரம் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போதும் பேசிக்கிட்டே தான் போகிறாங்க. என்னங்க இப்படி நடக்குது, எல்லாரும் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயத்தை பற்றி மட்டும்தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம சத்யாவை காட்டுறாங்க. சத்யா ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ சிட்டி வராரு. சிட்டி வந்து இவனை போட்டு பார்க்கலாம், இவன் என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிச்ச டீக்காக காசை வந்து இன்னொருத்தன்ட்ட கொடுத்து விட சத்யா அதை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்தாங்க சத்யா குடிச்சதுக்கான காசு அப்படின்னு கொடுக்கும்போது சத்யா வந்து கோவப்படுறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, டேய் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், ஏன் உங்ககிட்ட இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னா என்கிட்ட பத்து பைசா கூட இருக்கக்கூடாதா, ஏன் ஒரு டீ குடிக்க கூட நான் வக்கில்லாமல் இருப்பேனா, போங்கடா டே அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சத்யா அங்கே பார், நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவனோட ஃப்ரெண்டு, நீ அவனுக்காகவாது நீ யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இவ்வளோ நாள் அவனுக்காக யோசிச்சு தான் நான் பொறுமையாக அவன் கூட இருந்தேன், ஆனால் அவன் என்னை மதிக்கலை, இதுக்கப்புறம் நீங்கள் என் வழியில் வராதிங்க, நான் உங்கள் வழியில் வரமாட்டேன் அப்படின்றத சத்யா ரொம்ப தெளிவாக இப்போ இல்லை எப்போவோ சொல்லிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அதை சிட்டி வந்து கேட்குற மாதிரி இல்லை. சிட்டிக்கு வந்து ரொம்ப கோவமாகுது, என்னடா அது இவன் என்னையே வந்து பாடுறான்னு சொல்கிறானே, நம்ம இவனுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் ஒரு விஷயத்தை கூட அவன் நினச்சி கூட பார்க்கல, அவங்க அக்கா நகையை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான், அது நான் தான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை பற்றின நிறைய ரகசியங்கள் வந்து அவனுக்கு தெரியும். சத்யாவுக்கு வந்து பயமே கிடையாது, சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா முத்துக்கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்கும்போதே சத்யா வந்து பயப்படலை. இப்போ எவிடன்ஸே இல்லாமல் சிட்டி சொல்கிற விஷயங்களை கேட்டு என்ன அவன் பயப்படவா போகிறான், அவன் பயப்பட மாட்டான், அது நல்லாவே தெரியுது. இப்போ சிட்டிக்கு வந்து கோவம் வருது, என்னடா இது இவன் நம்மளே வந்து பாருன்னு சொல்கிறானே, இவனை இப்படியே விட்டோம் அப்படின்னா இது சரிப்பட்டு வராது, இவனுக்கு நம்ம ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் ரோஹிணிக்கு ஒரு ஃபோனை போட்டு, என்னங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தேன், நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வீடியோ எடுத்தீங்களா இல்லையா, எவ்வளோ நாளாகும், நான் எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லியே ஒரு நாள் ஆகுதுங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நானும் என்னால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த வீடியோ எப்படியாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் ஒரு நேரம் சரியாக அமைய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கும் வந்து முத்து மேலே பெரிய பாசமோ அன்போ கிடையாது, எனக்கும் அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அவனால தான் நான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மாற்றுறதா இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை அப்படின்னா அவன் தான், அவனுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நான் எனக்கு என்ன விஷயம், எனக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது, நான் அதை எப்படியாவது எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னு தான் ரோஹிணி சொல்கிறாங்க. ரோஹிணி இந்த இடத்துல என்ன விஷயத்தை நோட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், முத்து அவங்களுக்கு பிடிக்காது, மீனா அவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுலேயும் அவங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா கிருஷ்ண தத்தெடுக்கிற விஷயத்துல நம்ம ரோஹிணி கிட்ட நம்ம முத்து மீனா மோதுறாங்க. அப்போ இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ரோஹிணிக்கு சிட்டி வந்து வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு காசு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவன் நீங்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணுங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணிக்கு வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற ஒரு ஆஃபர் தான். அப்படின்னால ரோஹிணி கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்ய தான் போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இப்போ சிட்டிட்ட வந்து இப்போதைக்கு என்னால் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சிட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இன்னும் டைம் ஆகும் அப்படின்னா எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்கன்னா தினேஷ், அவன் வெயிட் பண்ண மாட்டான், அவன் அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி உங்களை மிரட்டுவான், அது வரைக்கும் நான் தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு இந்த விஷயத்தை பண்ணணும், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குமே இடையில பிரச்சனை தான். ஸோ நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணியும் சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது இந்த வீடியோ நான் எடுக்கிறது பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ முத்து மீனா வழக்கம் போல் அவங்க பைக்கில் போய்கிட்டு இருக்காங்களே, பூ கொடுக்க ஒரு டீ கடை வருது. அந்த டீ கடைக்கு பூ கொடுக்கறதுக்காக போகும்போது இங்கே ஒரு டீ சாப்பிட்டு போவோம் மீனா, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் இறங்கி ஒரு டீ சாப்பிட்றாங்க. டீ வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே கடைக்கு பக்கத்துல தான் சிட்டி நின்றுக்கிட்டு இருக்கான். சிட்டி இந்த விஷயத்தை நோட் பண்ணிட்டான். டே இவங்க ரெண்டு பேரும் இங்கே தாண்டா இருக்கிறாங்க, என்னோட நிம்மதியை கெடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்களா, இவங்களை இப்படியே விடக்கூடாது, இவங்களை எதாவது பண்ணி இந்த வட்டம் ஒரு மூணு மாதத்துக்காவது கட்டிலேருந்து எந்திக்க விடாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அங்கே நின்று ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது கிளம்பிடுறாங்க. ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. இவங்க வந்து தன்னோட கதையை தன்னோட லைஃப் ஸ்டோரியை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிட்டி வந்து ஃபாலோ பண்ணிட்டே வரான். முத்து வந்து அதை நோட் பண்ணவே இல்லை, இவங்க நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிட்டி பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வரான். அதை வந்து அவங்க கொஞ்சம் கூட நோட் பண்ணல, கவனிக்கல. நம்மளை ஒரு வண்டி ஃபாலோ பண்ணுது யாரம்மா அப்படின்ற விஷயத்த அவங்க நோட் பண்ணவே இல்லை. இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன டேர்னிங் வரும்போது தான் முத்து கவனிக்கிறாரு, இந்த கார் நம்மளே ஃபாலோ பண்ணி வருதே, இது சரி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மீனா கிட்ட சொல்றாரு, மீனா கொஞ்சம் இருக்க பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எதுக்குங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. இல்லை மீனா சொல்றது சரி அப்படின்னு மீனா வந்து இருக்க பிடிச்சிக்கிட்டா முத்து டக்குன்னு ஒரு டேர்னிங் வரும்போது அடிச்சு தூக்குறாரு. டக்குன்னு வண்டி எங்கிட்ட எடுத்துறாரு, வண்டி கார் வந்து நேராக போயிருது. அப்பதான் முத்து கத்துறாரு, டேய் யாரா நீங்க, என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து வேகமாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்குங்க கத்துறீங்க, அவங்க யாரோ இருந்துட்டு போட்டுமே அவங்க போய் தொலைறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டுறீங்க, இந்த பிரச்சனையை நீங்கள் விடுங்க, இதோட விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா அவங்க பாரு என்ன வேகத்தில் போகிறாங்க, எப்படி போகிறாங்கன்னு பாரு, எங்க எவனாவது குடிகாரனாக இருக்க போகிறாங்க, குடிச்சிட்டு ஓட்டுவான் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. முத்துக்கு டக்குன்னு கோவம் வந்துடுது. என்னது குடிச்சிட்டு அவன் எப்படி இப்படி ஓட்டலாம், குடிச்சாலும் ஸ்டெடியாக ஓட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மீனா என்னது என்னது குடிச்சாலும் ஸ்டெடியாக ஓட்டணுமா, என்ன நினச்சிக்கிட்டீங்க உங்கள் மனசில்? இல்லை மீனா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது மீனா அதுக்கு டக்குன்னு யோசிக்காம குடிக்கிறதே தப்பு தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து முகத்தை அப்படியே திருப்பிக்கிறாரு. மீனா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் எனக்கு தெரியும் குடிகாரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் என்னைக்கு இதை குடிய விடுறீங்க அப்படின்றத நானும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி முத்து மீனா அவங்களுக்குள்ள இன்னைக்கு நடந்த விஷயங்கள் ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக சில வந்து த்ரில்லிங்காக இந்த மாதிரி சம்பவங்கள் இன்னைக்கு ஒரே எபிசோடில் நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா முத்து மீனா நமக்கு இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ வருமானம் வந்திருக்குது அப்படின்றத வீட்டில் உட்காந்து கால்குலேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாக இருக்குது. அதில் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் வந்திருக்குது. அதாவது ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி எட்டாயிரம் ரூபாய் எடுத்துருப்பாங்க போல இருக்குது. அதில் மூவாயிரம் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் போக இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவங்கள் தாங்க இந்த கதை. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, வழக்கம் போல் அந்த மாடி எடுக்கிறது தான், மாடியில் நம்ம எப்படியாவது வீடியோ எடுக்கணும், சீக்கிரமே இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் மட்டும்தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத என்னோட ப்ரெடிக்ஷனில் நான் சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறையா முக்கியமான சம்பவங்கள் இருக்குது. இப்போ ரோஹிணி கதைக்கு வருவோம். ரோஹிணி எப்படியாவது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த மொபைலை எடுத்து கொடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும் அப்படின்றது ரோஹிணியோட எண்ணமாக இருக்குது. ரெண்டு சைடும் எந்த பாதிப்பும் வராமல் இருக்கணும். இந்த விஷயத்த பண்ணால் ரோஹிணி தான் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் யாருக்குமே வெளியே தெரியாது. அதே மாதிரி பப்ளிஷ் பண்ணுறது சிட்டி, இவங்களுக்கும் அவங்களுக்கும் பகை இருக்குது, அதனால அவன் பப்ளிஷ் பண்ணிட்டான் அப்படின்ற விஷயம் அப்படி போயிடும். ஏன்னா முத்து மொபைல்லேருந்து தான் அந்த வீடியோ எடுக்கப்பட்டது அனுப்பப்பட்டது அப்படின்றது யாருக்குமே தெரியாமல் போயிடக்கூடாது அப்படின்னு தான் சிட்டி வந்து நேக்கா அந்த மொபைல்ல இருந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் சிட்டி என்ன நினைக்கிறான் அப்படின்னா, முத்து இந்த பிரச்சனையில சிக்க வச்சிடலாம், சத்யா திருந்ததுக்கப்புறம் முத்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டான் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி அவன் பிளான் பண்ணியிருக்கான். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் திங்கக்கிழமை எபிசோட்ல ரோஹிணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது முத்துவோட மொபைலை எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடுக்க முடியல. முத்து அந்நேரம் தூங்கிக்கிட்டு இருக்காரு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மொபைலை எடுக்க முடியாது. ஏன்னா பக்கத்தில் டக்குன்னு மெசேஜ் வருது, எடுத்து மொபைலை பார்க்குறாரு. ரோஹிணியோட கண்ணு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மொபைல் மேலே தான் இருக்குது. எப்படியாவது அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இது எதுவுமே அமைய மாட்டேங்குது. அந்தளவுக்கு நின்று ஒரு வேவு பார்க்குற மாதிரி உட்காந்து ஒரு ஓரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா இவன் ஃபோனை வந்து கீழே வைப்பா நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி கொண்டு ஒரு மிருகம் மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடச்சி முத்து ஃபோனை வச்சுட்டு போயிட்டாருன்னா அப்படியே லபக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்றது அவங்களோட எண்ணம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரல. முத்து டக்குன்னு மொபைலை வச்சுட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு போகும்போது வேகமாக வர்றாங்க ஃபோன் எடுக்கிறதுக்காக. ஆனால் டக்குன்னு முத்து வந்துடுறாரு. அவங்களுக்கு ரிங் அடிக்குது, முத்து உடனே வந்துடுறாரு. ஃபோன் எடுக்க முயற்சி பண்ணும்போது ரோஹிணி நம்ம ஃபோனை நோட்டம் போடுறா அப்படின்றது அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. எதற்காக இவ என்னோட ஃபோனையே சுற்றி சுற்றி வர்றா அப்படின்றத இதுக்கப்புறம் முத்து கண்டுபிடிச்சாருனா தாங்க செம ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். ரோஹிணிக்கும் சிட்டிக்கும் தொடர்பு இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து பல சதித்திட்டங்கள் பின்னி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் இவருக்கு தெரிய வந்து தான் போதும். முத்து இதுக்கப்புறம் ரொம்பவே அலர்ட்டாக இருப்பார். ரோஹிணி கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பார்லர் அம்மா வந்து அப்பப்போ அவருக்கு தெரியும் பார்லர் அம்மா ஏதோ விஷயம் பண்ணுறா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கை கூட பார்த்துட்டாரு அப்படின்றப்ப அதுக்கப்புறம் ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும். ஆனால் இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரோஹிணி இந்த மொபைல்லேருந்து வீடியோவை எடுக்கணும், அதை பப்ளிஷ் பண்ணணும். ஏற்கனவே முத்து சத்யா இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை நிறையா இருந்தது. ஆனால் இப்போ தான் சத்யா திருந்திட்டான் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து சுருங்கி இருக்குது. ஸோ இப்போ முத்து வந்து சத்யா திருந்தாமல் இருக்கிற வரைக்கும் முத்து அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணலை. ஆனால் சத்யா திருந்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இன்னும் பகை வந்து அதிகமாகும். மாமா நான் திருந்துறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட நான் எதுக்கு கவலையும் பட்டிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் நான் திருந்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போச்சு? ஏன்னா சத்யா இப்போ திருந்தி காலேஜ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நல்லா ஆசைப்பட்டு அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு திருடன் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்படுது, இல்லை வெளியே தெரிய வருது அப்படின்னா அவனோட லைஃபை காலி. ஸோ அதை அவனாவது கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கணும். மாமா இப்படி பண்ணுவாரா, ஏன் இவ்வளவு நாள் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நான் திருந்தினதுக்கப்புறம் மாமா எதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கணும், இல்லை மாமா இந்த விஷயத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவனாவது புரிஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் அது புரியாமல் இவ்வளோ நாள் நான் சரியில்லாமல் இருந்தேன், அப்போ கூட நீங்கள் ரிலீஸ் பண்ணாமல் இருந்தீங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் பெருசாக எதுவும் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். இப்போ நான் திருந்திட்டேன், ஆனால் திருந்தினதுக்கப்புறம் என்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சரியான நேரம் பார்த்து நீங்கள் என்னை பழி வாங்கிட்டீங்களே, நான் இதற்காக உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்ல, மீனா முத்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பெரிய பிரச்சனை ஆகுது. ஏங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நீங்கள் உங்கள் மனசை என்னதாங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன பெரிய மகானா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெரிய பிரச்சனை. அதே மாதிரி முத்துவோட வீட்டில இருந்து வந்து மீனா கூட சண்டை போடுறாங்க. அண்ணாமலையாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் சொல்லவே வேணாம். விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் உனக்கு என்னடி மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்குது. அண்ணாமலை மீனா என்னம்மா அவர் நல்ல விஷயம் நினச்சி தானே பண்ணாரு அப்படின்ற மாதிரி முத்து பக்கம் எல்லாரும் நிற்கிறாங்க. மீனாவுக்கு வந்து முத்து செஞ்சது தவறாக பார்க்கப்படுது. அப்போ மீனா வந்து முத்து கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கலாம், இந்த விஷயத்தை இவர் பண்ணுவாரா, ஏன் இவர் பண்ணணும்னு நினச்சிருந்தா எப்போவோ பண்ணியிருந்திருக்கலாம், எங்கள் வீட்டில் காமிச்சிருக்கலாம், என்கிட்ட காமிச்சிருந்திருக்கலாம், நாங்கள் சத்யாவை அப்போயே திட்டியிருப்போம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எதற்காக இப்போ போய் இந்த விஷயத்தை பண்ணார் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது நம்ம மீனா யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலையை பண்ணது நம்ம முத்துவா இருக்காது அப்படின்றத அவங்க புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த தப்பை செய்ய போகிறதே கிடையாது, சாரி அந்த சரியை செய்ய போகிறதே கிடையாது. இவங்க என்ற என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை இவர் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துவுக்கு வீட்லேயும் பிரச்சனை, வெளியேயும் பிரச்சனை, சத்யா கிட்டையும் நல்ல உறவு கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க போறாரு, இதற்கு பின்னாடி ரோஹிணி சிட்டி இவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு கெஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஆனாலும் இதுக்கு வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ரோஹிணியை சந்தேகப்பட முடியாது, வீட்டில் வேறு யாரையும் சந்தேகம் பண்ண முடியாது. பார்லர் அம்மாவுக்கு சிட்டிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் முத்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சம்மந்தம் இருக்குது. இதுக்கப்புறம் வர நிறையா சதித்திட்டங்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போறாங்க. அதனால முத்து ரொம்பவே அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. இதுல எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பின்னாடி பெரிய பிரச்சனையாக மாறும். அதுவும் முத்து மீனாவுக்கு தாங்க. இவங்க இடையில நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு வந்துட்டு போகுது. ஆனால் இந்த பிரச்சனை சத்யாவோட வாழ்க்கையை அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே திரும்ப போகுது. அதனால் முத்து இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முடிவும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக அடி எடுத்து பார்த்து பார்த்து அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு முத்து பார்த்து பார்த்து அடி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் வந்திருக்குது. எங்கேயுமே ரோகிணியை நம்பக்கூடாது. ரோகிணியை பற்றின விஷயங்கள் எல்லாமே அவருக்கு நல்லாவே தெரியும். ரோகிணி மேலே அவருக்கு நிறையா சந்தேகம் இருக்குது அப்படின்றதுனால ரோகிணியை பற்றின விஷயங்கள் அவர் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்றதுனால ரோகிணியை கண் கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்கணும். இவன் எங்கே என்ன தப்பு பண்ணுறா அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிடணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு இவன் எங்கேயோ தப்பு பண்ணுறா, எங்கேயோ மிஸ்டேக் பண்ணுறா அப்படின்றத மட்டும் இவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் தரமான சம்பவம், நம்ம எதிர்பார்க்காத நினைச்சு கூட பார்க்காத சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அந்த மாதிரி சம்பவங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ரோஹிணி பண்ண எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா முத்து புட்டு புட்டு வைக்க போறாரு. ரோஹிணி என்னைக்கு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்துனாங்களோ இதுக்கப்புறம் ரோஹிணி விசஸ் முத்து இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பகையாக போகுது. இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி தான் அப்படின்றத முத்து கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கோங்களேன். ரோஹிணியை எப்படி மாட்டி விடலாம், இவ என்ன தப்பு பண்றா, இவ யாரு, எங்கேருந்து வந்தா, இவரோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு நம்ம முத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்க போது. முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்றத விட ரோஹிணி இதுக்கப்புறம் எடுக்க போகிற பிரச்சனை தான் இங்கே முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இது ஒரு சாதாரண பிரச்சனை கிடையாது.
முத்துவா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக ரோஹிணி அனுப்பிச்சிட்டு இவங்களோட சதித்திட்டத்துலேருந்து வெளியே வரலாம். ஆனால் இவங்க புரிஞ்சுக்கிறதுல தாங்க பிரச்சனையும் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துலேருந்து முத்து சத்யாவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுலேயும் சத்யா இதை எடுத்துக்கிடவே கிடையாது. ஆனால் இப்போ முத்து பண்ணாத தப்புக்காக சத்யா வந்து பகையாக பார்க்குறான். இவ்வளோ நாள் வந்து அவர் செய்யவே இல்லை, எந்த ஒரு விஷயமும் செய்யலை, ஆனால் பகையாக பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ முத்து செய்யாத ஒரு விஷயத்துக்காக பகையாக பார்க்குறான். ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற பகை இன்னும் கூடிக்கிட்டு இருக்குது. குறையிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்பவே முரட்டுத்தனமாக இருக்கிறாங்க. எது எப்படியோங்க ரோஹிணி நினச்ச விஷயம் நடக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. முத்து, சத்யா, மீனா, விஜயா, அண்ணாமலை இவங்களுக்கு எல்லாருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட போது. அந்த பிளவுல குளிர்காய போகிறது ஒன்று சிட்டியாக இருக்கும், இன்னொன்று அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த வீட்டோட சாப்பாடு. ஏன்னா மீனா வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த விஷயம்னாலும் பெருசாக நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ரோஹிணிக்கு மீனா சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கே துரோகம் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம ரோஹிணியால் மனசு வருதுன்னு தெரியல. ஆனால் ரோஹிணியால் மனசு வரும். எதுனா அவங்க வந்து மனுஷியே கிடையாது, அவங்க ஒரு மிருகம். அவங்க வந்து கொடிய மிருக வரிசையில் கூட அவங்கள சேர்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கொடிய மிருகம் அவங்க. அவங்களுக்கு இந்த எண்ணம் வந்ததில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க சாப்பாடே சாப்பிட்டுட்டு அவங்க பண்ணுற விஷயங்களே வந்து அனுபவிச்சுட்டு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவுக்கே துரோகம் பண்ணி மீனா முத்து ரெண்டு பேரும் பிரியறதுக்கான ஒரு மிகப்பெரிய பாதையை இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த குற்ற உணர்வு, ஏன்னா அவங்களோட வாழ்க்கை எவ்வளோ கேவலமாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா ஒன்று விட்டுருக்கணும், இல்லை ஒதுங்கி போயிருக்கணும், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அவாய்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு மிகப்பெரிய துரோகம், யாருமே எதிர்பார்க்காத, யாருமே செய்யக்கூடாத ஒரு பாவ செயலை இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு த நல்ல தண்டனை கிடைக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்மளோட எதிர்பார்ப்பு இவங்க எதிலையாவது சிக்கணும் அப்படின்னு நம்ம தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கனவு கனவாக மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவங்க எதுலையுமே சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற எல்லா பாவ செயலும் அவங்க பின்னாடி அவங்க பையனை தான் பாதிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க பழி வாங்கணும், இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக முத்து மீனாவை ஒரு பலிகடா மாதிரி ஒரு ஒரு சின்ன மனுஷியாக கூட அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை கட்டணும் அப்படின்னா அது நம்ம முத்து மீனா ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அவங்க நிச்சயமாக ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்படின்னாலும் இந்த விஷப்பாம்புகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.